அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருக்குறள் பொறையுடைமை இரண்டாவது அதிகாரம், சிலபஸில் இருக்கிற இரண்டாவது அதிகாரம். இது ஆக்சுவலாக எந்த புக்கில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th Tamil old book, சரிங்களா? 9th Tamil old புக்கில் ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது, 4th பேஜில். ஸோ பொறையுடைமை அப்படிங்கிறது என்னென்னா பொறுமையாக இருக்கிறது, சரிங்களா? ஸோ பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல், அதை பற்றி படிக்கிறது தான் பொறையுடைமை. அதில் முதல் திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அதாவது நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல தம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு. அதாவது நிலம்ங்கிறது தன்னை தோண்டுபவரையும் பொறுத்து கொள்ளுமா. நிலம் அது மேலே நிற்கிறவனை தன்னையே தோண்டினாலும் அவனை ஒன்றும் பண்ணாது, சரிங்களா? ஸோ அது மாதிரி நம்ம இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்வதே சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை அப்படின்னு அர்த்தம். இகழ்வார் அப்படின்னா இழிவுபடுத்துவோர் அப்படின்னு அர்த்தம். தலை அப்படின்னா என்ன சொற்பொருள்னா சிறந்த பண்பு. ஸோ ஒரு தலை அப்படின்னா ஒரு தலைவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைவன்னா சிறந்த பண்பு உடையவனுக்கு தான் தலை அப்படின்னு அர்த்தம், ரைட். ஸோ இலக்கண குறிப்பு, பொறுத்தல் அப்படின்னா தள்ளுல முடிஞ்சிருந்தாவே அது தொழிற்பெயர்னு அர்த்தம். அகழ்வார், இகழ்வார் இதெல்லாமே வினையால் அணையும் பெயர்கள். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். அகழ்வார், அகல் பிளஸ் இவ்வு பிளஸ் ஆர். அகழ்ங்கிறது பகுதி, இவ்வுங்கிறது எதிர்கால இடைநிலை, ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. ஸோ இந்த அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை, இதுல இடம்பெற்றுள்ள அணி என்ன அணின்னு பார்த்தீங்கன்னா ஓமை அணி. ஏன்னா அந்த இடத்துல போல அப்படிங்கிற ஒரு வேர்டு இருக்கனால இது ஓமை அணி. அடுத்தது இரண்டாவது திருக்குறள், பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அதாவது பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதலில் சிறந்தது, அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல். அதாவது ஒருத்தவங்க துன்பம் செஞ்சாங்கன்னா பொறுமையாக இருக்கிறதுங்கிறது ஒரு சிறந்த ஒரு பண்பு. ஆனால் அதை விட அதை மறந்துடுறாங்க பார்த்தீங்களா, அந்த துன்பத்தை மறந்து விடுதல் அதை விட சிறந்ததுங்கிறாங்க. சொற்பொருள், பொறுத்தல் அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல், இறப்பினை அப்படின்னா பிறர் செய்த துன்பத்தை அப்படின்னு மீன் பண்றாங்க. இறப்புனா டெத்து மீனிங் இல்லை, பிறர் செய்த துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல், ரைட். இலக்கண குறிப்பு, மறத்தல் பொறுத்தல் தள்ளுல முடிஞ்சிருக்கு, அதனால இது தொழிற்பெயர்கள். அடுத்தது நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று, புதுசா இருக்கு பாருங்க. நன்று அப்படிங்கிறது குறிப்பு வினைமுற்று.
ரைட். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். மரத்தல், மர பிளஸ் இத்து பிளஸ் தல். மரங்கிறது பகுதி, இத்து சந்தி, தள்ளு வந்து தொழிற்பெயர் விகுதி. ரொம்ப முக்கியம். தள்ளுங்கிறது தொழிற்பெயர் விகுதி. இந்த அல்லு தள்ளு இதெல்லாமே தொழிற்பெயர் விகுதி. மூணாவது திருக்குறள், இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. அதாவது நமக்கு நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டை வந்து நம்மளால் கவனிக்க முடியல, அந்த அளவு கூட நமக்கு சூழ்நிலை இல்லை அப்படிங்கிறது வறுமையுள் வறுமையா. விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையில் கொடிய வறுமை. அதுபோல அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமை. அறிவில்லாதவன் வந்து ஒருத்தன் நமக்கு தீங்கு செய்கிறான்னா அதை நம்ம பொறுத்துக்கிட்டு நம்மளோட வேலையை நம்ம பார்க்கறதுங்கிறது வலிமையுள் சிறந்த வலிமையா. இதெல்லாம் வந்து நம்ம TNPSC படிக்கிறவங்களுக்கும் சரி, எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் படிக்கிறவங்களுக்கும் சரி, இது இந்த குறள் வந்து ரொம்ப ரொம்ப பொருந்தும். ஸோ யார் என்ன தீங்கு செஞ்சாலும் அதை கண்டுக்காமல் நம்மளுடைய பணியை வந்து சிறப்பாக செய்கிறது அப்படிங்கிறது வலிமையில் சிறந்த வலிமையாகும். ரைட். சொற்பொருள் இன்மை அப்படின்னா வறுமை, ஒரால் அப்படின்னா தவிர்த்தல், மடவார் அப்படின்னா அறிவற்றார். இதை நான் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மடவார் அப்படின்னா மடப்பையன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அறிவில்லாதவன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரால் அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஒரால் அப்படிங்கிறது தவிர்த்தல். சரியா? அடுத்தது இன்மைங்கிறது வறுமைங்கிறது நமக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ இதில் ஒரால்ங்கிறது மட்டும்தான் நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரால்ங்கிறது தவிர்த்தல். சரி, அடுத்தது இலக்கண குறிப்பு. விருந்து அப்படிங்கிறது பண்பாகு பெயர், ரொம்ப முக்கியம். விருந்து அப்படிங்கிறது பண்பாகு பெயர். அடுத்தது ஒரால், பொறை, இதெல்லாமே தொழிற்பெயர்கள். இந்த திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி, அதாவது இன்மையில் இன்மை விருந்தொரால் வன்மையில் வன்மை மடவார்பறை, இந்த திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. குறள் நம்பர் 4, நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அதாவது நம்மள்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல குணம்லாம் நம்மளை விட்டு நீங்காமல் இருக்கணும்னா நாம் வந்து பொறுமையை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும். ஸோ சொற்பொருள் வந்து நிறை அப்படின்னா சால்புன்னு அர்த்தம். இலக்கண குறிப்பில் நீங்காமை அப்படிங்கிறது எதிர்மறை தொழிற்பெயர்.
போற்றி அப்படிங்கிறது வந்து வினையெச்சம். போற்றி அப்படின்னா வினையெச்சம். ஈ ஊல முடிஞ்சிருந்தாவே அது வந்து வினையெச்சம். சரிங்களா? அந்த பிரகாரம் போற்றி ஈல முடிஞ்சிருக்கனால அது வந்து வினையெச்சம். ஸோ நீங்காமை, அதாவது நீங்குதல் என்பது தொழிற்பெயர். அதே நீங்காமை அப்படின்னு வந்திருக்கனால வந்து இது எதிர்மறை தொழிற்பெயர். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த இந்த 4 குறட்பாவும் எதை பற்றி சொல்லுதான்? பொறுமையோட சிறப்பை பற்றி இன்ன வரைக்கும் படிச்சிருக்கோம். இந்த 4 குறளும் பொறுமையுடைய சிறப்பை பற்றி கூறுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஐந்தாவது திருக்குறள். ஒருத்தாரை ஒன்றாக வையாரை வைப்பர், பொறுத்தாரை பொன் போல் பொதிந்து. இந்த குறளுக்கு என்ன மீனிங்னா, இப்போ ஒருத்தர் வந்து நமக்கு தீங்கு செய்கிறாங்க அப்படின்னா அதை நம்ம பொறுக்கவே முடியாமல் அவங்களை ஏதாச்சும் திட்டிடுறோம், இல்லை அவங்களுக்கு எதாச்சும் நம்ம அடிச்சிடுறோம், அதாவது அவங்களுக்கு நம்ம தண்டனை கொடுத்துட்றோம். அதுக்குன்னா அதுக்கு வந்து சான்றோர்கள் வந்து ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்களாம். ஆனால் பொறுமையுடையவர் வந்து பொன் போல பொதிந்து வைப்பர், அதாவது ஒரு தங்க மாதிரி தன்னோட மனசுல வச்சு நினச்சிப்பாங்களாம். அதுதான் அந்த குறளோட மீனிங். பாருங்க, பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் வந்து ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன் போல் மதித்து மனத்தில் வைத்துக் கொள்வார். சரி, சொற்பொருள் வந்து ஒருத்தாரை அப்படின்னா தண்டித்தவரைன்னு அர்த்தம். ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக அர்த்தம். பொதிந்து வைப்பர் அப்படின்னா மனத்துக்குள் வைப்பர், மனத்துள் வைத்துக் கொள்வர்னு அர்த்தம். இலக்கண குறிப்பு, ஒருத்தார் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர். பொதிந்து அப்படின்னா வினையெச்சம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈ ஊல முடிஞ்சிருந்தா அது வந்து வினையெச்சம்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி போற்றின்னு கூட பார்த்துருந்தோம். போற்றி அப்படிங்கிறது கூட வினையெச்சம். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். வைப்பர், வை பிளஸ் இப்பு பிளஸ் இப்பு பிளஸ் அர். வைங்கிறது பகுதி, இப்பு சந்தி, இப்பு வந்து எதிர்கால இடைநிலை, அர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. குறள் 6. ஒருத்தார் கொருநாளை இன்பம், பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ். அதாவது பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவர்க்கு ஒரு நாள் மட்டுமே இன்பம். அதாவது ஒருத்தவங்க நமக்கு தீங்கு செய்கிறாங்கன்னா நம்மளால பொறுக்கவே முடியாம அவங்கள நம்ம திட்டிடுறோம் இல்லை அடிச்சிடறோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும்தான் இன்பம். ஆனால் பொறுமையை கடைபிடிச்சோம்னா பொறுத்து கொண்டவனுடைய புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. சொற்பொருள் பொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ளவரை அப்படின்னு அர்த்தம். ஒருத்தார் பொறுத்தார் இதெல்லாமே வினையாளனையும் பெயர்கள் அர்த்தம். ஸோ ஒருத்தார் பொறுத்தாருங்கிறது வினையாளனையும் பெயர், இலக்கண குறிப்பு. ரைட். அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். ஒருத்தார், ஒரு பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் ஆர். ஒருங்கிறது பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, ஆறுங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி.
குறள் 7. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனந்து அறனல்ல செய்யாமை நன்று. அதாவது செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது. அதாவது அறம் அதை கடைபிடிக்கணும். அறம் தவிர்த்து செயல்பட்டால் அது வந்து நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செய்யத்தகாத துன்ப செயல்களை பிறர் தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்துக்கு வருந்தி அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல அவங்க என்ன சொல்றாங்க, நீங்கள் பொறுமையை கடைபிடிச்சு எது நல்லதோ அதை செய்யுங்க, உணர்ச்சி வசப்பட்டு தப்பானது எதுவும் செய்யக்கூடாது, அறத்துக்கு மாறான செயல்களை இருந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க. சொற்பொருள் வந்து திறனல்ல அப்படிங்கிறது செய்யத்தகாத, நோ நொந்து அப்படின்னா துன்பத்துக்கு வருந்தி. ஸோ நொந்து போய் பேசுறான்னு சொல்கிறோம்ல, அப்போ துன்பத்துக்கு ரொம்ப வருந்தி போய் பேசுறான்னு அர்த்தம். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இலக்கண குறிப்பு. தற்பிறர் அப்படின்னா ஏழாம் வேற்றுமை தொகை, அதாவது தன் கண் பிறர் அப்படின்னு அர்த்தம். ஸோ ஏழாம் வேற்றுமை தொகைக்கு வந்து கண் அப்படின்னு வருமா, ஐயாளுக்கும் இன்னது கண், சரிங்களா? அப்போ தன் கண் பிறர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது செய்யினும் அப்படிங்கிறது இழிவு சிறப்பும்மை. நொந்து அப்படிங்கிறது வினையெச்சம். ஈ ஊல முடிஞ்சிருந்தாவே வினையெச்சம்னு பார்த்தோம் இதுக்கு முன்னாடி. போற்றின்னு இதுக்கு முன்னாடி பார்த்தோம் வினையெச்சம். இங்கே நொந்து ஈ ஊல முடிஞ்சதாவே வினையெச்சம். ரொம்ப முக்கியம். அரண் திறன் அப்படிங்கிறது ஈற்று போலி, சரிங்களா? அறம் திறம் அப்படி வந்திருக்கணும், சரிங்களா? ஸோ இது வந்து அரண் திறன் வந்திருக்கு. ஸோ அதனால வந்து இது ஈற்று போலி. குறள் 8. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். அதாவது ஒருத்தர் வந்து நமக்கு தீமை செஞ்சிருக்காரு, செஞ்சுக்கிட்டே வராரு அப்படின்னா தன்னுடைய பொறுமையினால அவரை வெற்றி கொள்ளல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பொருள் செருக்கினால் தீமை செய்தாரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் அப்படின்னு அர்த்தம். சொற்பொருள் மிகுதியான் அப்படின்னா மனச்செருக்கால், மனச்செருக்கால்னு அர்த்தம். மிக்கவை அப்படின்னா தீமை அப்படின்னு அர்த்தம். மிக்கவைனா என்ன அர்த்தம்? தீமை. தகுதியான் அப்படின்னா பொறுமையால் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாமே சொற்பொருள் வந்து ரொம்ப முக்கியம். குறள் கொடுத்து சொற்பொருள் கேட்டுருவாங்க இப்போ, சரிங்களா? அடுத்து புது புக்கில் வந்து ரொம்ப கம்மி தான் சொற்பொருள். பழைய புக்கில் தான் அதிகாரம் வந்து கரெக்டாக அதிகாரம் அதிகாரமாக இருக்குது. அதனால் பழைய புக்கையும் நம்ம பார்க்கணும் கண்டிப்பாக. இலக்கண குறிப்பு. செய்தாரை அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். விடல் அப்படிங்கிறது அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. நான் விடல் அப்படி இல்லை பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து அல்னு வருதா, அப்போ அல் ஈற்று வியங்கோள் வினைமுற்று. ஸோ இதுக்கு முன்னாடி படித்த நம்ம 4 திருக்குறளும் பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றனவா, சரிங்களா? இதுக்கு முன்னாடி படித்த 4 திருக்குறளும் தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி சொல்லுது. ஃபர்ஸ்ட் 4 குறள் வந்து நம்ம பொறுமையினுடைய சிறப்பை பற்றி படித்தோம். ஸோ அடுத்தது 9வது திருக்குறள்.
துறந்தாரின் தூய்மை உடையர் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கிற்பவர். அதாவது இதுக்கு என்ன மீனிங்னா, ஒருத்தர் வந்து வரம்பு கடந்து தீய சொல் சொல்லி தகாத சொல் சொல்லி உங்களை திட்டிக்கிட்டே இருக்கிறாருனாலும், கண்டினியூஸாக திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாலும் நீங்கள் பொறுத்து கொண்டு இருந்தீங்கன்னா, சரிங்களா, ரொம்ப பொறுமையை கடைபிடிச்சிங்கன்னா நீங்கள் வந்து துறவியை காட்டிலும் மேலானவர் அப்படிங்கிறாங்க. பாருங்க மீனிங்கு, வரம்பு கடந்து பேசுவோரினுடைய தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரை பற்றற்ற துறவியரினும் மேலானவர் அப்படிங்கிறாங்க. ஸோ சொற்பொருள், துறந்தார் அப்படின்னா பற்றினை விட்டவர் அப்படின்னு அர்த்தம். இறந்தார் அப்படின்னா வரம்பு கடந்தவர் அப்படின்னு அர்த்தம். இன்னா அப்படின்னா தீய அப்படின்னு அர்த்தம். நோற்கிற்பவர் அப்படின்னா பொறுப்பவர்னு அர்த்தம். ஸோ நோற்கிற்பவர்னா பொறுப்பவர். இலக்கண குறிப்பு, இறந்தார், துறந்தார், நோற்கிற்பவர் இதெல்லாமே வினையால் அணையும் பெயர்கள். இன்னா சொல் அப்படிங்கிறது ஈறுகட்ட பெயர், ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். அது இன்னா அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல வந்து இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க, ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம். கரெக்டா? ஓகே. அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம். இறந்தார் அப்படிங்கிறது இர பிளஸ் இத்து சந்தி இந்தான விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை, ஆர் அப்படிங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. 10வது திருக்குறள், உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பாரின் பின். அதாவது உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இகழ்வோரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர். அதாவது யாரெல்லாம் விரதம் இருக்கிறாங்கல்ல, ஸோ ஒரு ஸ்பெஷல் டேஸ் வந்து விரதம் இருப்பாங்கல்ல, அந்த பெரியவங்க அவங்கள விட ஒருத்தர் வந்து தீய சொல்ல பொறுத்து கொண்டாங்கன்னா அவங்க தான் மேலானவர். அவங்களுக்கு அப்புறம் தான் அந்த உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்கள் வருவாங்க. அந்த இன்னா சொல் நோற்பாரின் பின் அப்படிங்கிற மீனிங் அதான். சரியா? ஸோ நோற்பார் அப்படின்னா நோன்பு மேற்கொள்பவர், இன்னா சொல் அப்படின்னா தீய சொல், உண்ணாது அப்படிங்கிறது வினையச்சம். ஸோ ஈ ஊல முடிஞ்சிருந்தாவே அது வந்து என்னது, வினையச்சம் தான். ஸோ வினையச்சம். ஸோ இவ்விரு குரட்பாவும் பிறருடைய இழி சொற்களை பொறுத்துக் கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன. ஸோ அடுத்தது ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. திருவள்ளுவர் திருக்குறளில் அனைத்து நாட்டினரும் இனத்தினரும் தமக்கே உரியதென கொண்டாடும் வகையில் பொதுமை கருத்துக்களை படைத்தவர். ஓகே, இதில் அடுத்த பாயிண்ட் முக்கியமானது. நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னா போதார், பெருநாவலர் என்னும் சிறப்பு பெயர்களும் இவருக்கு உண்டு. இதில் நான்முகனார் அப்படிங்கிறது பிரம்மனையும் குறிக்கும், நம்ம திருவள்ளுவரையும் குறிக்கும். முதற் பாவலர் அதாவது தமிழ்லேயே முதல் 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 பாவலர் அப்படின்னா அது வந்து திருவள்ளுவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். நாயனார், தேவர், தெய்வ புலவர்லாம் தெரியும். மாதானுபங்கி ரொம்ப முக்கியமான வேர்ட், அந்த சிறப்பு பெயர் மாதானுபங்கி. பெருநாவலர், பெருநாவலர். ஸோ இந்த எல்லா சிறப்பு பெயரும் திருவள்ளுவருக்கு உண்டு. இவனுடைய காலம் வந்து கிமு 31ஆம் நூற்றாண்டு, 31ஆம் ஆண்டு, சரியா, நூற்றாண்டுல 31ஆம் ஆண்டு என அறிஞர் கூறுவர். நூறு குறிப்பு பார்த்தீங்கன்னா திருக்குறள் வந்து பிரிச்சிங்கன்னா திரு ப்ளஸ் குறள்னு வரும். இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், ஏற்கனவே கேட்டிருக்காங்க. சரிங்களா? திரு ப்ளஸ் குறள் திருக்குறள் இக்கு வரும். சரி, அடுத்தது திரு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை என பல பொருள் கொண்ட ஒரு சொல் தான் இந்த திரு அப்படிங்கிறதுக்கு மீனிங். குறள் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா குறுகிய அடி உடையது அப்படின்னு அர்த்தம். ஸோ 7 சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது திருக்குறள். ஸோ 7 சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது திருக்குறள். ஸோ இந்நூல் அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என முப்பெரும் பிரிவுகளாக வகுக்கப்பட்டுள்ளது. அறம் 38 அதிகாரங்களாகவும், பொருள் 70 அதிகாரங்களாகவும், இன்பம் 25 அதிகாரங்களாகவும் பகுக்கப்பட்டுள்ளது. ஸோ 38, 38, 70, 25 ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? 38, 70, 25. அறத்துப்பால் வந்து 38, பொருட்பால் வந்து 70, இன்பத்துப்பால் வந்து 25. ஸோ அடுத்தது இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதுவும் முக்கியமான பாயிண்ட். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இந்நூலை போற்றி பாராட்டிய பாடல்களின் தொகுப்பே திருவள்ளுவ மாலை. இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். திருக்குறளை போற்றி பாராட்டிய பாடல்களின் தொகுப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது திருவள்ளுவ மாலை. திருக்குறளுக்கு அந்நாளிலேயே பதின்மர், 10 பேருன்னு அர்த்தம். பதின்மர்னா 10 பேர். பதின்மர் வந்து உரை எழுதியுள்ளனர். அவ்வுரைகளில் பரிமேலழகர் உரையே சிறந்தது என்பர் தமிழ் சான்றோர். ஸோ இன்றும் பல திருக்குறளுக்கு உரை எழுதி வருகின்றனர். ஆமாம், மூவா எழுதியிருக்கிறாரு. அது வந்து சிறந்த எளிய உரை அப்படின்னு நம்ம படிப்போம். மூவா எழுதிய உரை. அப்புறம் மு. கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்காங்க, சாலமன் பாப்பையா எழுதியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபேமஸான தற்காலத்தில் பயன்பாட்டில் இருக்கிற உரை ஆசிரியர்கள் வந்து மிகவும் ஃபேமஸ் ஆனவங்க. அதில் நம்ம மூவா உரை வந்து நல்லாயிருக்கும். ஸோ திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர் யார் யாருன்னு பார்க்கலாம். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். ஸோ இந்த 10 பேரும் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. ஸோ அடுத்தது இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த நாட்டு மகாராணி வந்து காலையிலேயே கண் விழிச்சோன்னா திருக்குறள் படிப்பாங்கன்னு கூட கேட்பாங்க. இங்கிலாந்து நாட்டு மகாராணி, அவங்களுடைய பேர் வந்து விக்டோரியா.